Welcome back to Sha Drizzle. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூத்தாநல்லூர் ஆக்ஸ்போர்டு மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய 41வது ஆனுவல் டே ப்ரோக்ராமில் தான் இருக்கோம். சுமார் 41 வருடங்களாக நம்ம கூத்தாநல்லூருடைய மைய பகுதியில் இந்த ஆக்ஸ்போர்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளி வந்து வெகு சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த 41வது ஆனுவல் டேக்கு வந்து ஒரு முக்கியமான சீஃப் கெஸ்ட் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆனுவல் டே அப்படின்னா மாணவ மாணவிகளையும் கடந்து பெற்றோர்கள், அவர்களுடைய உறவினர்கள்னு ஏகப்பட்ட பேர் வந்திருப்பாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குது அப்படிங்கிறது நீங்களே பாருங்கள். ஒரு ஆனுவல் டே அப்படின்னாலே ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரை கூப்பிட்டு பேச வைக்கிறது வழக்கம். அந்த அடிப்படையில் விஜய் டிவியினுடைய கோபிநாத் அவர்கள் வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து அவருடைய உரையை எடுத்து வச்சிட்ருக்காரு. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
வெளிக்காட்டுவது எப்பொழுதுமே இலக்காரமான விஷயம் உண்டு. அடுத்தது ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு முறைதான் வரும். நோ, வாய்ப்பு ஒரு முறை தான் கதவை தட்டும். அதை தட்டையில நீங்க கரெக்டா திறக்கணும். ஆமா, நாங்க கதவுட்டே உட்கார்ந்துருக்கோம், நீங்க தட்டையில திறக்க. ஆப்பர்ச்சுனிட்டி கம்ஸ் ஆஃபன். வாய்ப்பு மறுபடி மறுபடி வரும். அந்த வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்க தெரியும், அவ்வளவுதான். வாய்ப்பு அவ்வளவு. ஏன் நான் மறுபடி மறுபடியும் யாருக்கு சொல்றேன், அவ்வளவுதான். ஒரு வாய்ப்பு வச்சு நான் விட்டுட்டேன், இனிமே என்னால வர முடியாது. நோ, முதல் முறை கிடைக்கலன்னா பரவாயில்ல, இருக்கட்டும். நான் பள்ளிக்கூடத்தில் படித்த போது பேச்சு போட்டியில் இரண்டாம் இடம் தான், கடைசி வரைக்கும் முதல்.
கோபிநாத் பேசின முழு வீடியோவுமே நம்மளால் ஷூட் பண்ண முடியல. Because நம்ம போனதே லேட்டு அப்படிங்கிறதுனால. அவர் ரத்தின சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்ல வராப்புல என்ன அப்படின்னா, படிப்பு அப்படிங்கிறது வந்து நீங்கள் அதை படிக்கணும் படிக்கணும்னு சுமையாக நினச்சி படிச்சீங்க அப்படின்னா அதில் வந்து கடினம் மட்டும்தான் இருக்கும். படிக்கிற விஷயத்த கூட நீங்கள் ஒரு ஹாப்பியாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி சந்தோஷமாக படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பெறலாம் அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறாப்புல. அதே தான் நானும் சொல்கிறேன். படிப்பையும் கடந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நீங்கள் உண்மையிலேயே அதை வந்து ரொம்ப லைக் பண்ணி விரும்பி நீங்கள் செய்யும் போது அதில் எவ்வளோ தான் கடினங்கள் இருந்தாலுமே கூட அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. பொதுவாகவே இது போன்ற ஸ்கூலில் ஆனுவல் டே அப்படின்னா ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளையும் கடந்து ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய, அதாவது முன்னாள் மாணவர்களுக்கும் நம்ம ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுப்பா அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த பசங்க ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சின்னு சொன்ன உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப வெகு சிறப்பாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
இது போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்கனைசேஷன், இந்த பள்ளியினுடைய நிர்வாகம் சார்பாக ஆர்கனைசேஷன் எல்லாமே ரொம்பவே சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Because போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அமைதியான முறையில் ரோடு சைட்லாம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கும் இல்லாத அளவுக்கு அதில் அதிகமான கவனம் செலுத்தி வெகு சிறப்பாக பண்ணியிருக்கக்கூடிய அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லோரே வருகவே. ஏழு ஸ்வரங்களில், ஏழு ஸ்வரங்களில் ஜதி சொல்லி ஆடியே வருகவே.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வைக்கிறதா ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்ப மாத்திட்டே இருப்பேன். அது கச்சி பண்ணி கேட்டு ஃபாலோ பண்ண. அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடித்தனம் பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
ஏனென்றால் சுற்றி வரும் பூமியை இவர்களை கேட்ட பின் தான் சுற்றி வர வேண்டுமா? இன்னும் என்னென்ன சுட்டித்தனம் செய்கிறார்கள் பார்ப்போமா? சுற்றி வரும் பூமி என்னை கேட்டுத்தானே சுற்றி வர வேண்டும் எந்தன் பின்னாலே.
சுற்றி வர வேண்டும் எந்தன் பின்னாலே.
கலையோடும்
இது வந்து இது பெரிய மாஸ்டர் செய்கிறது நம்ம ஸ்கூலுக்காக. ஜஸ்ட் ட்ரை, உடைக்கலாம், உடைக்காம போகலாம், ஒரு முயற்சி. ரெடி.